எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இங்கே எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கோம். ரம்ஜானுக்கு ஒரு நாலு நாள் லீவ் விட்டுருந்தாங்க. இந்த நாலு நாள் லீவில் நாங்கள் எங்கெல்லாம் போனோம், யூஏஇயில் எந்த இடம்லாம் பெஸ்ட்டு சுற்றி பார்க்குறதுக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும், ஆனால் போர் அடிக்காமல் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஹாலிடே பார்த்தீங்கன்னா பசங்களும் ஸ்கூல் லீவில் தான் இருந்தாங்க. அடுத்தது ஹஸ்பண்டுக்கும் ஒரு நாலு அஞ்சு நாள் வரைக்கும் லீவு கிடச்சிருந்தது. ஸோ இந்த நாலு அஞ்சு நாளும் இந்த ரூம்லேயே இருக்க ரொம்ப போர் அடிக்கும்னு சும்மா ஒரு லாங்காக ஒரு ட்ரிப்பு போயிட்டு வரலாம், அதுவும் ஸ்டே பண்ணுற மாதிரி எங்கேயாவது போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்காக மொதல் நாளே எல்லாமே நமக்கு தேவையானது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நான் இருந்தேன். நாங்கள் பிளான் பண்ணியிருந்த அந்த ரெண்டு ஸ்பாட் எதுன்னு பார்த்தீங்கன்னா, யூஏஇயில் செவன் எமிரேட்ஸில் இந்த ரெண்டு எமிரேட்ஸும் ஒரு முக்கியமான எமிரேட்ஸு தான். ஃபுஜாராவும் அடுத்தது ராசல் கைமாவும். இங்கே ரெண்டு நாளும் போய் நம்ம ஸ்டே பண்ணிட்டு வரலான்னு ரெண்டு நாளைக்கான செட்டப் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இந்த பேக்கு ஃபுல்லாகவே கையில் எடுக்கிறதுக்கு தகுந்தாற் போல் ஸ்நாக்ஸ் செஞ்சு வச்சுருந்தேன். அதாவது வீட்டிலையே முறுக்கு தட்டை அந்த மாதிரியும், கடையில் கொஞ்சோண்டு பிஸ்கட் அந்த மாதிரியும் வாங்கி எமர்ஜென்சிக்கு வச்சுருந்தோம். அப்புறம் அங்கங்கே போகிறப்ப எது எதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குதோ அப்படி வாங்கி சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறதுல ரொம்ப ஸ்டோர் பண்ணாமல் ஹெல்த்தியாகவும் அதே சமயத்தில் கொஞ்சம் கடையிலையும் வாங்கி வச்சுருந்தோம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது காலம்பரை பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சுட்டு கிளம்பிகிட்ருக்கோம். இட்லியும் தக்காளி சட்னியும் தான். அவ்வளோதான். நாங்கள் இந்த இடத்துலேருந்து இப்போ கிளம்பியாச்சு. கிளம்பும்போது ஒரு ஒம்பது மணி போல் இருக்கும். இப்போ நம்ம வந்து போயிட்டுருக்கிறது ஃபுஜாராவுக்கு போயிட்டுருக்கோம். ட்ராவலிங் டைம் பார்த்திங்கன்னா சரியாக ஒரு நாலு டு நாலரை மணி நேரம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். காரணம் என்னென்னா இடையிலெல்லாம் கொஞ்சம் காரை நிப்பாட்டி டீ குடிச்சிட்டு அப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மாதிரி போயிட்டு இருந்தோம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஃபுஜாரா தான். இந்த மாதிரி நல்ல ஒரு மவுண்டெயினோட அழகாக இருக்கும் போகிறதுக்கு. சுற்றி மவுண்டெயின், நடுவில் காரு, போகிறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரொம்ப இயற்கையை ரசிச்சுட்டு போகிறது மாதிரி இருந்தது. இதில் என்ன ஒரு மைனஸ்னால் ஹாட் ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப வெயில் அதிகமாக இருக்கிறதுனால அந்த ஒரு சில்னஸ்ஸே போயிடுச்சு. அந்த சில்னஸ் இருந்தால் தான் இந்த மவுண்டெயினுக்கு இடையில நம்ம வந்து அந்த இயற்கையை ரசிக்கிற மாதிரி இருந்திருக்கும். ரொம்ப ஹாட்டாக இருந்ததுனால ரொம்ப வெக்கையாக தான் ஃபீல் பண்ணிகிட்டே போனோம். இப்போ நம்ம ஃபுஜாரால போக போகிற இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோர்ஃபகான் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மவுண்டெயினாக இருந்துச்சு. கொஞ்சம் தூரத்துக்கு பிறகு தான் நிறைய வீடுகள்லாம் வந்தது. இந்த வீடுகள்லாம் இண்டிவிஜுவல் ஹவுஸாக அழகாக இருந்தது. இது நம்ம ஊரில் இருக்கிற வீடு மாதிரியே இருந்துச்சு. சிங்கிள் ஃப்ளோரு தான், பெரிய ஹைட்ல எல்லாம் கிடையாது. நிறைய வந்து கடைகள் இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவாக தான் இருந்துச்சு. இப்போ அபுதாபி, துபாயெலாம் பார்த்திங்கன்னா எல்லா இடமுமே ரஷ்ஷாக இருக்கும். ஆனால் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு வில்லேஜ் போல் அந்த இடத்த டெவலப் பண்ணால் எப்படி இருக்கும் அது மாதிரி தான் இருந்துச்சு. நாங்கள் அப்போது ரீச் ஆனப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை மணி போல் ஆயிடுச்சு. ஸோ அப்போ வந்து மத்தியானம் லஞ்சு முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு பிரியாணி சாப்பிட்டுட்டு அப்படியே போனோம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தான் கோர்ஃபக்கானுங்கிற இடம். இந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் இருக்குது. இந்த பில்டிங்கை பார்த்துக்கோங்க. இது என்னன்னு நான் சொல்கிறேன். இந்த இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நாட்டோட ரூபாய் நோட்டில் இருக்கிற ஒரு இடம்தான். ஆக்சுவலாக இந்த இடத்துல வந்து ஏதோ வேலை நடந்துட்டு இருந்தது. நம்மளையெல்லாம் இங்கே வந்து அலோவ் பண்ணவே இல்லை. வெளியில இருந்து தான் பார்க்குற மாதிரி இருந்தது. ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ செக்யூரிட்டிகிட்ட போய் கேட்டோம், இது என்ன ஸ்பாட்டு அப்படிங்கிறது மாதிரி கேட்டப்போ அவர் சொல்லியிருந்தார், இங்கே வந்து சிங்கர்ஸ் வந்து பாடுவாங்க, அதாவது இது ஒரு ஸ்டேடியம் அப்படின்னு சொன்னாங்க. யூஏஇ சிங்கர்ஸ், ஆக்டர்ஸு, சிங்கர்ஸ் அவங்க வந்து பாடுற ஒரு இடம். இந்த இடத்துல உட்காந்து நம்ம வந்து ரசிக்கிறது மாதிரி சுற்றி வந்து ஸ்டேடியம் போல் இருந்துச்சு. ஆனால் நம்ம வந்து உள்ளே போய் பார்த்துருந்தா உங்களுக்கு நான் ஷூட் பண்ணி காட்டியிருக்கலாம். ஆனால் உள்ளே அலோ கிடையாது. இந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. இது ரொம்ப அழகாக இருந்தது. அப்படியே வெளியிலேருந்து ஷூட் பண்ணியிருக்கேன், பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஆர்டிஃபிஷியலான ஒரு வாட்டர் ஃபால் தான். ஆக்சுவலாக இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது. கீழே வந்து குகை போல் ஒரு வழி ஒன்று வந்து அந்த வழி வழியாக நீங்கள் உள்ளே போனீங்கன்னா மேலே வந்து நம்ம அழகாக ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரியும் இந்த மாதிரி ஒரு ஆர்டிஃபிஷியலான ஒரு வாட்டர் ஃபாலும் இருக்குது. இது ரொம்ப நல்லாயிருக்கு பார்க்க, ரசிக்க, எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வாட்டர் ஃபால்க்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுஜாராவோட பீச் இருக்குது. இந்த பீச்சில் பார்த்தீங்கன்னா பேராஷூட்டில் நீங்கள் பறக்கணுன்னாலும் பணம் கட்டி நீங்கள் அதுக்கு தனியாக போய்க்கலாம். அடுத்தது ஸ்பீட் போட்டு ஃபெசிலிட்டி, போட்டிங் இதெல்லாமே இருக்குது. இது எல்லாமே நமக்கு வேணும்னா நம்ம அழகாக அவங்க அங்கே பே பண்ணிவிட்டு நம்ம இது எல்லாத்தையுமே நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு வரலாம். ரொம்ப வெயில் அதிகமாக இருந்ததுனால பசங்க ரெண்டு பேருமே கோஆப்ரேட் பண்ணவே இல்லை. இதுல எல்லாம் போகிறதுக்கு வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதாவது ஏதாவது ஒரு ஸ்டே பண்ணுற இடத்துக்காவது போயிடணும், காரில் போய் கொஞ்சம் நேரம் உட்காரணும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா ரொம்ப வெயிலாக இருந்ததுனால அந்த வெயிலில் வந்து டீஹைட்ரேட் ஆன மாதிரி ஆயிடுச்சு. தண்ணி தாகமாகவும் சுத்தவும் முடியல. ரொம்ப காலமர்லேருந்து ஏறி உட்காந்ததுலேருந்து தூக்கமும் சரியில்லாமல் ஒரு மாதிரியாகவே இருந்துச்சு. இப்போ இந்த இடத்துலேருந்து நம்ம வந்து அழகாக வெளியில் கிளம்பிட்டோம். இங்கேருந்து வந்து நிறைய ஃபோட்டோஸ் மட்டும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு இது எல்லாத்தையும் வெளியில இருந்து பார்த்துட்டு, ஆக்சுவலாக ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு இதை பார்க்குறதுக்கு. அடுத்து ஒரு இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேமுக்கு போனோம். அங்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அங்கேயும் ஒரு சின்ன ஒரு மைனஸ்னால எங்களுக்கு டேமில் வந்து சுற்றி பார்க்க முடியாமல் போயிடுச்சு. அது என்னன்னு நான் சொல்கிறேன். டேம் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அல் ரஃபிஷா டேமு. இங்கே வந்து என்னென்னா பார்க்கிங் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பார்க்கிங்க்கு இடமே இல்லை. அதாவது குறுகலான ஒரு மவுண்டெயின்னு சொல்லலாம். ராசல் கைமால இருக்கிற மவுண்டெயின் வந்து அகலமாக இருக்கும். நடுவில் வந்து ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கார் கூட ஒரே டயத்தில் போகிற மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒத்தையடி பாதை மாதிரி ரொம்ப கம்மியாக, அதாவது ஒரு கார் போகலாம் ஒரு கார் வெளியில் வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பார்க்கிங்க்குன்னு இதுக்கு ஒரு தனி இடமே ஒதுக்கவே இல்லை. கார் வச்சுட்டு ரொம்ப நேரமாக ஹஸ்பண்டு சுற்றிட்டே இருந்தாங்க, எங்கேயாவது பார்க் பண்ணிவிட்டு இந்த டேமில் வந்து கொஞ்சம் நேரம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு. இங்கே வந்து ஹண்ட்ரட் திராம்ஸ் போட்டிருந்தாங்க. அதாவது நாலு பேருக்குமே, நான் ரெண்டு பசங்க, அடுத்தது வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, இந்த நாலு பேருக்குமே பார்த்தீங்கன்னா கிட்ஸ் அடல்ட்டு ரெண்டு பேரையுமே சேர்த்து பார்த்தா ஹண்ட்ரட் திராம்ஸ் போட்டிருந்தாங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய மதிப்புக்கு ஒரு ரெண்டாயிரத்தி சொச்சம் போல் வரும், ரெண்டாயிரத்தி ஐநூறுக்குள்ளே தான் வரும். அது வந்து நல்ல ஒர்த்துன்னு சொல்லுவேன். ஏன்னா நாலு பேருக்குமே சேர்த்து ஒன் ஹவர் நீங்கள் வந்து இந்த போட்டிங் பண்ணலாம். அது வந்து நல்லா இயற்கையை சுற்றி பார்த்துட்டு இந்த மவுண்டெயினோட நல்ல ஒரு சூப்பரான ஒரு அட்மாஸ்பியரில் இருந்துச்சு. பட் இந்த பார்க்கிங்னால எங்களால் இதை சுற்றி பார்க்க முடியாமல் போயிடுச்சு. இது ஒன்று தான் இதில் நடந்த நெகட்டிவ்னு சொல்லுவேன். நான் சொல்லிடுறேன். அந்த இடத்துல வந்து ஒரு குட்டியாக ஒரு பார்க்கிங் இருந்துச்சு. அதாவது போதுமான கார்கள் போடுற மாதிரி இல்லை, ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. அதை மீறி நம்ம போட்டோம்னா ஒரு ஆயிரம் திராம்ஸ் போல் நமக்கு ஃபைன் அடிக்கிறதா அங்கே வந்து போர்டில் இருந்துச்சு. அதே சமயத்தில் அங்கே வந்து போலீஸும் நின்று நிறைய பேருக்கு ஃபைன் அடிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ ஹஸ்பண்ட் வந்து காரை விட்டு இறங்கவே இல்லை. பார்க்கிங் கிடச்சிருச்சுன்னா போட்டுட்டு வந்து இந்த இடத்துல வந்து சுற்றி பார்க்கலாம் அப்படிங்கிற பிளானில் இருந்தோம். பார்க்கிங் கிடைக்காதனால இந்த இடத்த வந்து ரொம்ப சுற்றி பார்க்க முடியாமல் சுற்றி இருந்த இடங்களை அப்படியே ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஆக்சுவலாக எனக்கு இந்த போட்டிங்கில் போயிருந்தால் அந்த ஃபீல் வந்து ரொம்ப நல்லா இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதை தான் நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணிட்டோம். இன்னொரு டைம் இந்த இடத்துக்காகவே போகணும்னு மட்டும் நினச்சிட்டு வந்தோம். அப்படியே இந்த இடத்த வந்து சுற்றி காட்டுறேன் பாருங்கள். நாங்கள் இப்போது அந்த இடத்துலேருந்து கிளம்பிட்டோம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒரு டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு போனோம். இது வந்து பக்கா ஊர் மாதிரியே இருந்தது. நல்ல ஒரு வில்லேஜ் ஸ்டைலில் உள்ள இடமா இருந்துச்சு. அப்படியே டீ குடிச்சிட்டு அந்த இடத்த விட்டு ஒரு இடத்துக்கு போனோம் பெட்ரோல் போடுறதுக்காக. அங்கே ஒரு இடத்த நான் காட்டுறேன். கண்டிப்பாக இந்த இடத்த வந்து நீங்கள் இந்தியாவில் பார்த்த மாதிரி இருக்கா, இல்லை வந்து ஃபுஜாராவில் பார்க்குற மாதிரி இருக்கான்னு மட்டும் சொல்லுங்கள்.
நான் ஊருக்கு வந்து கரெக்டாக ஒரு வருஷம் ஆக போகுது. ஊர் ஃபீல் எப்படி இல்லாமல் இருக்கும்? ஏக்கம் வந்து இந்தியாவுக்கு வர்ற ஏக்கம் கண்டிப்பாக மனசுக்குள்ளே இருந்துகிட்டே தான் இருக்குது. அது இந்த இடத்த பார்த்தோன்னே நிறைய ஞாபகம் வந்தது. நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் கிராமத்தில் தான். ஸோ அந்த வில்லேஜ் ஸ்டைலில் இருந்தோன்னே கொஞ்ச நேரம் அப்படியே மனசு அந்த இடத்துக்கு போயிட்டு அதுக்கு பிறகு தான் நான் ப்ரெசண்ட்டுக்கு வந்தேன். இது வந்து ஒரு கிணறு செட்டப்லையும் அங்கே வந்து நிறைய நான் இப்போ ஒரு ஃபோக்கஸ் பண்ணி காட்டினது வந்து மாங்காய் மரம் தான். அடுத்தது வாழை மரம் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா நிறைய கீரைகள்லாம் தெளிச்சிருந்தாங்க. பசலைக்கீரை, அடுத்தது வந்து பாலக்கீரை, நிறைய இங்கே சாப்பிட்ற மாதிரி இந்த சாண்ட்விட்சில் வைக்கிற கீரைகள்லாம் நிறைய இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்கக்குள்ள ரொம்ப ஆசையாக இருந்தது. அப்படியே ஊர் செட்டப்லேயே ரொம்ப சூப்பராக இருந்தது. காற்றும் அதே மாதிரியே இருந்துச்சு. என்னடா அந்த பொண்ணு காற்றை போய் அதே மாதிரி இருக்குன்னு சொல்கிறாளேன்னு நினைக்காதீங்க. இங்கே அடிக்கிற காற்றுக்கும் நம்ம ஊரில் இருக்கிற காற்றுக்கும் ஒரு நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே அனல் காற்றா வீசும். அந்த இடத்துக்கு போனோடனே அப்படியே செடியோடு வரும்போது இயற்கை காற்றா வந்தது. அந்த ஃபீல் அப்படியே ஊரில் இருக்கிறது மாதிரியே இருந்துச்சு. அதனால தான் அது மாதிரி சொல்லியிருந்தேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபுஜாராவில் இருக்கிற ரோட் சைடு இருக்கிற ஷாப்புங்க தான். இந்த இடத்த பார்த்தீங்கன்னாலும் அப்படியே இந்தியா ஃபீல் தான் வந்தது. பாத்திர பண்டங்கள்லாம் ரோட்டில் விற்கிறது, அடுத்தது மர சாமான்கள், மண்பானையில் செஞ்ச பொருட்கள். இப்போ நான் காட்டிகிட்டு இருக்கிறது இந்த ஊரில் பாரம்பரியமாக இருந்த குக்கரோ என்னமோ எனக்கு தெரியல. ரொம்ப நேரமாக இதை ஓப்பன் பண்ணுறதுக்கு நான் ரொம்ப ட்ரை பண்ணினேன். கை தான் வலிச்சது தான் மிச்சம். இதில் நான் வந்து விசில் இருந்ததுனால தான் நான் நினச்சேன், ஓ இது குக்கராக இருக்கலாம் அப்படின்னு. ரொம்ப வெயிட்டாக இருந்துச்சு, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நம்ம ஊர் ஸ்டைல் குக்கரே கிடையாது. ரொம்ப வந்து இவங்க அரேபியன்ஸ் வந்து பாரம்பரியமாக யூஸ் பண்ண ஒரு விஷயமா கூட இருந்திருக்கலாம். நான் இந்த இடிக்கல் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். இது நம்ம ஊர் காசுக்கு அறநூறு எழுநூறு அந்த மாதிரி ரேட்டில் சொன்னார். ரொம்ப அதிகமாக இருந்ததுனால வேணான்னு நான் வச்சுட்டு வந்துட்டேன். ஃபுஜாரால ஒரு மூணு ஸ்பாட்டை எய்ம் பண்ணி தான் வந்தோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கோர்ஃபக்கான் போனோம். அடுத்தது டேமு. இந்த இடம் வந்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் கார்டன் போல் இருந்துச்சு. இங்கே ஒரு பர்சனுக்கு பத்து தெராம்ஸு போல் பே பண்ண வச்சுருந்தாங்க. ஸோ நம்ம நாற்பது தெராம்ஸு கொடுத்து உள்ளே போய் பார்த்தோம். இங்கே வந்து கொஞ்சம் எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் ரீல்ஸில் பார்க்கும்போது இதை பற்றி நிறையா இருந்துச்சு, நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷாக காட்டியிருந்தாங்க. இங்கே வந்தப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் எல்லாமே கம்மியாக தான் இருந்துச்சு. நிறைய இடங்களை புதுப்பிக்காமலே அப்படியே ரெனோவேட் பண்ணாமலே அப்படியே இருந்த மாதிரி இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் நிறைய செடிகள் எல்லாம் நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக வச்சுருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் போல் இருந்துச்சு. அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. மிச்சப்படி இந்த இடமும் எனக்கு ஒரு ஊர் ஃபீல் வந்துச்சு. அந்த சவுண்டெல்லாம் கூட நீங்கள் கேளுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆடு கோழி இதெல்லாம் வளர்க்குறாங்க. இந்த ஆடு கத்துற சவுண்டு, கோழி கூவுற சவுண்டு, இது எல்லாத்தையும் அப்படியே கண்ணை மூடிட்டு கேட்டிங்கன்னா ஊரில் வந்து அந்த சாயங்கால நேரத்தில் அந்த ஆடெல்லாம் வந்து வீட்டுக்கு அடைய வரப்போது அந்த ஒரு சவுண்டு கேட்கும்ல, அதே மாதிரியே இருந்துச்சு. இதுவும் எனக்கு ஒரு நல்ல ஒரு ப்ளசண்ட்டான ஃபீல் கொடுத்துச்சு. நல்லா இருந்தது. ஒவ்வொரு இடமும் இந்த மாதிரி இடங்களை பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு மைண்ட் செட்டு தான் வந்துச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி முட்டையெல்லாம் கூட விற்கிறாங்க. நீங்கள் வேணும்னா பணம் கொடுத்து வாங்கிக்கிற மாதிரி தான் ஒரு ஃபெசிலிட்டியோடு வச்சுருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நிறைய செடிகள்லாம் வந்து பயிர் பண்ணியிருக்காங்க.
ஆக்சுவலாக அதை பார்க்கும்போது தக்காளி மாதிரி இருந்துச்சு. தூரத்துலேருந்து பார்க்கும்போது தக்காளி, கீரை இதெல்லாம் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ நிறைய இந்த பாலைவனத்திலேயே பார்த்திங்கன்னா செடிகள்லாம் நிறைய வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முள்ளங்கியெல்லாம் கூட லோக்கல் லோக்கல்னு போட்டு வருது. அதாவது நம்ம எப்போவுமே ஒவ்வொரு கண்ட்ரிலேருந்தும் நமக்கு வந்து வெஜிடபிள்ஸ் வரும். இப்போ பார்த்திங்கன்னா ரேடிஷ் லோக்கல் அப்படின்னு வருது, அது மாதிரி டொமேட்டோ லோக்கல் அப்படின்னு வருது. ஓமன் இந்த மாதிரி கண்ட்ரிலேருந்தெல்லாம் கூட நமக்கு வந்து வெஜிடபிள்ஸ்லாம் ரெடி ஆகி நம்ம க ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் வர்றது மாதிரியெல்லாம் அழகாக ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து இங்கே நிறைய பயிர் பண்ண ஆரம்பித்ததுனால சூப்பராக இயற்கையாக ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு இங்கே யூஏஇலேயே. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறதா இந்த நாட்டுக்கோழி முட்டை. அழகாக இதை வந்து வேணும்னா நீங்கள் காசு கொடுத்து அழகாக வாங்கிக்கலாம். இப்போ நான் அந்த இடத்தையும் சுற்றி காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். இந்த இடத்துல ஏதோ பயிர் பண்ணியிருந்தாங்க, ஆனால் என்னன்னு தெரியல. தூரத்துலேருந்து பார்க்கும்போது எனக்கு தெரியல. கிட்ட போயிருந்தா ஜூம் பண்ணி உங்களுக்கு அழகாக காட்டியிருப்பேன். இங்கே வந்து நமக்கு அலோடு கிடையாது அந்த இடத்துக்கு போகிறதுக்கு. இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்ட் ஏரியா மாதிரி கொடுத்துருந்தாங்க. குழந்தைங்கள்லாம் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா பக்கத்தில் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம். வேறு ஏதாவது டைப்பர் சேஞ்ச் பண்ணணும், ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும்னா கூட இந்த இடத்த நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போது அந்த பார்க்லேருந்து நம்ம வெளியில் வந்தாச்சு. அடுத்து எங்கே போகிறோன்னு பார்க்கலாம்.
இப்போ நீங்கள் பார்க்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபுஜாராலேருந்து நம்ம வர்ற வழியில் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு ஒரு மார்க்கெட் ஒன்று இருந்துச்சு. இங்கே வந்து நல்லா கூறு கட்டி நம்ம ஊரில் எல்லாம் விற்கிறது மாதிரி வச்சுருந்தாங்க. பட் இது வந்து கொஞ்சம் காஸ்ட்லி தான், உண்மையை சொல்லிடுறேன். நீங்கள் மாலில் கூட கொஞ்சம் கம்மியாக வாங்கலாம் போல இருக்குது. இங்கே ரொம்ப எக்ஸ்பென்சிவாக தான் சொன்னாங்க. ஆனால் இருந்தாலும் இது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக தெரிஞ்சுது. வாயில் வந்து சில ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்க சொல்லும்போது ரொம்ப ஸ்வீட்டாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்தது. கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருந்துச்சு. எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருந்தது. கொஞ்ச நேரம் இந்த இடத்த அழகாக நாங்கள் ரசிச்சுட்டு வந்தோம். நல்லா இருட்டி போச்சு. இருட்டி போனதுக்கு பிறகு இந்த இடத்த பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருந்தது. இப்போ நான் காட்டுற இந்த இதை பாருங்கள். இது வந்து நான் மாங்காய் மரம்னு காட்டினேன். ஸோ ஒரு வேளை லோக்கலாக கூட இருக்கலாம் அந்த மாம்பழம். ரொம்ப நல்லா இருந்துச்சு, அப்படியே ஊரில் இருக்கிற மாதிரியே இருந்துச்சு. இதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. உண்மையை சொல்லிடுறேங்க, நான் ஒரு பக்கா ஊர் பொண்ணு தான். எந்த கண்ட்ரிக்கு வந்தாலும் என்னை என்னால் சேஞ்ச் பண்ணிக்கவே முடியாது. ஏன்னா நம்ம வளர்ந்தது, நம்ம பார்த்தது, அந்த விஷயங்களெல்லாம் நம்ம மறந்துட்டு வந்த இடத்துல நமக்கு தகுந்தாற் போல் மாற்றிக்கணுங்கிற அவசியம் நமக்கு கிடையாது. நம்ம கூட வரப்போகிறது நம்ம வாழ்ந்த நினைவுகளும் நமக்கு பிடிச்ச விஷயங்களை நம்ம கண்டினியூ பண்ணுறது மட்டும்தான். பிடிச்சிருக்குன்னா நம்ம அதை ஃபாலோ பண்ணிட்டு போகணும், அவ்வளோதான். சூப்பராக இருந்துச்சு. இந்த இடத்துல வந்து சோளம் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக நம்ம எடுத்து கொடுத்தோம்னா அழகாக சுட்டு கொடுத்தாங்க. அதை வாங்கிட்டு வந்தோம், நல்லா இருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா மூன்றாம் பிறை. அதாவது ரம்ஜானுக்கு ரொம்ப ஸ்பெஷல் இந்த பிறை பார்க்குறது தான். அதை பார்த்துட்டு இந்த இடத்த விட்டு நம்ம கிளம்பியாச்சு. இந்த மூணு ஸ்பாட்டோட ஃபுஜாரா வீடியோ வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்து நாளைக்கு எங்கே போகிறோம் அப்படிங்கிறத பற்றி அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அது வரைக்கும் இந்த வீடியோவோட கண்டினியூஷன் அடுத்த வீடியோவாக வரும், கண்டிப்பாக பாருங்கள்.